வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். ஏசாயா தீர்க்கதரிசியை பார்த்து கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நீ என் தாசன், நீ எனக்கு என்னுடைய மகன், நீ என்னோட என்னுடைய ஊழியக்காரனாய் இருக்கிறாய், நீ என்னுடையவனாய் இருக்கிறாய், நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் களிமண்ணாகிய நமக்குள் வாசம் செய்ய விரும்புகிறார். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தை ரட்சித்து மீட்பதற்காக, இந்த உலகத்தை இருளில் இருந்து அந்த இந்த உலகத்தின் ஜனங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்காக நம்மில் வாழ விரும்புகிறார். எனவேதான் பரலோகத்தில் இருக்கிற அவருடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அந்த ராஜ்யம் யாரிடத்திலே வர வேண்டும்? இந்த உலகத்திற்கு வர வேண்டுமானால் இந்த உலகத்திற்கு சத்தியத்தை சொல்லுகிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். ஏசாயாவை பார்த்து சொல்லுகிறார், இஸ்ரவே நீ என் தாசன், இஸ்ரவேலே நீ நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு தேவ ஜனமே, உங்களையும் என்னையும் கர்த்தர் அப்படித்தான் அழைக்கிறார். மரியாளுடைய வாழ்க்கையிலே அவரை அவர் தாசன், அவளை தாசனாக நினைத்து அவருடைய தேவ திட்டத்தை அவளுக்கு சொன்னார். பாருங்கள், அவர் சொல்லுகிறார், மகிமையான மகிமையான காரியங்களை வல்லமையுடையவர் மகிமையான காரியங்களை எனக்கு செய்தார் என்று சொல்லி அவர் வாயினால் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாக மாறுவது எதற்காக தெரியுமா? அநீதியை விட்டு விலகுவது எதற்காக தெரியுமா? பரிசுத்தத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் என்ற வேத சட்டத்திற்கு கீழ்ப்படுகிறது எதனால் தெரியுமா? கர்த்தர் உங்களில் வாசமாயிருப்பார். உங்கள் கைகள் அநேகருடைய வியாதியை சுகமாக்கும். உங்கள் கால்கள் செல்லுகிற குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு கர்த்தர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் தருவார். எனவே தேவ ஜனமே, அவர் உங்களில் மகிமைப்பட விரும்புகிறார். உங்களை விட்டு கொடுங்கள், அவர் தங்குகிற ஆலயமாக இருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கேட்ட எங்களுடைய வார்த்தையின் பிரகாரமாக நீர் எங்களில் மகிமைப்பட நாங்கள் விட்டு கொடுக்கிறோம் அப்பா. எங்களை உம்முடைய கருவியாக பயன்படுத்தும், எங்களை ஆசீர்வதியும் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.